ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Welcome to great Kirikalan magic show.
இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா,
மாமா வந்து சின்னதாக வந்து ஒரு குட்டி prank பண்ணலான்னு இருக்கோம். நாங்கள் prank video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் வந்து அம்மாவும் நானும் வந்து மாமாவை prank video பண்ணலான்னு இருக்கோம். என்ன வீடியோன்ட்டு வந்து நீங்கள் வந்து வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து யோசிச்சு வச்சிட்டோம், நானும் அம்மாவும். எனக்கும் அம்மாவுக்கும் வந்து சண்டை வராது. எப்படி சொல்றது, என்ன அம்மா எதனா திட்டினாலும் சரி, இல்லை நான் அம்மா கிட்ட கோவப்பட்ட கோவப்பட மாட்டேன்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அதே மாதிரி நாங்கள் பேசிக்கினாலும் சரி, ஓவர் சண்டைனா சண்டைனா எப்படி ஒரு விஷயத்துல தான் வரும். ஏன்னா வந்து அம்மா சாப்பிட்றது உங்களுக்கே தெரியும். இப்போ சேலஞ்ச் வீடியோ அந்த மாதிரி வைக்கிறதா கப கபன்னு சாப்பிட்றாங்க. அதனால வந்து சாப்பிட்ற விஷயத்துல தான் அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை வரும். ஏன்னா எங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க, அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி விஷயத்துல தான் எனக்கு அம்மாவுக்கும் ரொம்ப சண்டை வரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோன்னு வந்து நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நான் அம்மாவை கூப்பிட்டுக்கிறேன், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஆமாம், prank video பண்ணணும்னு சொல்லியிருந்தேன்ல,
ஹாய், என் புள்ளைய இன்னைக்கு வச்சு செய் போறோம்.
நானும் அம்மா வந்து வச்சு செய்ய போகிறோம். எங்க ரெண்டு அது என்ன வீடியோ நாங்கள் சொல்ல மாட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போலாம்.
வாங்க வீடியோ பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க வீட்லயே வந்து இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கும். மறக்காம யார் யாருக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கோ அவங்களாம் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. யாரும் வந்து தப்பா நினச்சிக்காதீங்க.
பிஸ்கெட்டு தேங்க்யூவா? சரிடி தங்கம், இன்னொன்று கூட எடுத்து வந்துக்கிறேன்டி தங்கம்.
சிவானி கேக் சாப்பிட்டியா?
அதான் பிஸ்கெட்டு சாப்பிட்ற இல்ல, குழந்தைகிட்ட கேக்கு கொடுக்குறேன்.
டேய்,
என்னது அது?
என்ன
அம்மா பிஸ்கெட் குத்துனுக்குறேன், அப்படியே புடிங்கி இப்படி போடுற என்ன?
என்ன நானா
அவங்க பிஸ்கெட் கொடுத்தா நான் பெத்த தாய் எனக்கும் வந்தா கொடுக்கறதுக்கு உரிமைக்குது.
என்னது இது சாப்பிடலாம், இது சாப்பிடக்கூடாதா?
எல்லாமே சாப்பிடலாம்.
என்னது இது? இது சாப்பிடலாம் குழந்தை.
ஆமா சாப்பிடலாம்.
இது பிஸ்கெட் சாப்பிட்றது நல்லதா, இது சாப்பிட்றது நல்லதா?
இப்ப என்னன்றீங்க நீங்க? கொடுக்காதீங்க
என்ன இது கொடுக்காதீங்க?
டேய் என்ன
கொடுக்காதீங்க நீங்க.
என்னடா இவ ஓவரா பண்ணுகிறாங்க. அப்புறம் நான் சும்மா கூட இருக்க மாட்டேன், நான் சொல்லிட்டேன் பாரு.
என்னடி அம்மாவை அப்படி பேசுற?
நான் ஆ நல்லா உக்காருத்தாங்க, நல்லா உக்காரு.
என்ன என்ன ஆச்சு உனக்கு?
உக்காந்துடி சொல்லலாம்.
ம்
ஆ சாப்பிடு நீ, நீ அதை வாங்கிக்காத.
என்னத்துக்கு நீ அம்மாவை அப்படி பேசுற?
என்ன உனக்கு அவங்க அம்மானா நான் அவளுக்கு அம்மா.
அதுக்கு
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்னது அதுக்கு
அதுக்கு ஏன் அப்படி பேசுற? மரியாதை இல்லாத எதுக்கு பேசுனீங்க நீ அம்மாவா?
என்ன தெரியல அந்த அம்மாக்கு தான்.
என்ன பேசுன? என்ன பேசுனா?
ஆ
நான் தான் கொடுப்பேன், நான் தான் இது பண்ணுவேன்.
ஆமா நான் தான் கொடுப்பேன், நான் தானே பாத்துக்கிறேன், நான் தான் கொடுப்பேன். என்ன
ஆவனா பாத்துக்காதவங்களா அவங்க?
நான் தானே பெத்தேன், நான் தான் கொடுப்பேன்.
நீ பெத்துட்டா பெரியதுவா?
பெத் பெத்துட்டா நீ பாத்துக்கணுமா?
ஆமா எனக்கு இருக்கிற இல்லாத உரிமை யாருக்கு இருக்குது?
ஐயா
என்ன ஐயா என்ன ஐயா என்ன
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
என்ன இவ
அவளை கேளு.
ஏய், நேத்துக்கு இப்ப கத்தி கத்தி பேசுனீங்கிற நீ?
என்ன இது இன்னைக்கு கத்தி கத்தி பேசுனீங்கன்னா கத்தி கத்தி பேசினுங்க என்ன?
அவங்கள என்ன கொடுக்க வேணான்ட்டு அவங்கள இது பண்ணுகிற லலிதா.
என்ன அது கொடுக்க வேணாம், உன் வேலை என்னமோ அதை பாரு. என்னது லலிதா?
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது.
அப்புறம் தேவையில்லாம காமெடி பண்ணிக்காத.
என்னத்தா லலிதா என்னங்கிற?
நான் ஒரு நேரம் சரியில்லைப்பா குழந்தைக்கு.
ம்
ஓவரா சீன் போடுறாங்களாம் அந்த அம்மா. ம் இந்தாண்ணா
இந்த தங்கம் நீ வந்துரு, அம்மா வந்துரு.
ஏ கண்டதெல்லாம் ஊட்டினுக்கிறாடா. என்ன நக்கிய ஊட்டினுக்கிறா.
நீங்க வந்து வீட்லயே செஞ்சு குட்டுறீங்களா?
இது பிஸ்கட், இது இது சாப்பிடலாம்.
பிஸ் இது கேக்கு, அது பிஸ்கெட்னா இது கேக்கு.
கேக்கு கொடுக்க கூடாது குழந்தைக்கு.
பிஸ்கெட் எல்லாம் கொடுக்க கூடாது.
இந்த அது யார் சொன்னா?
வாமா தங்க பொண்ணுதான், செல்ல பொண்ணுதான்.
நீ வானா, நீ இங்கே வா.
சம்ம போட்டா பாய் பாய்னா ம் பாய்.
ம் நான் போபோ கிட்ட இட்டுன்னு போறேன்னா ஆயா ஆயா போபோ கிட்ட இட்டுன்னு போறேன். போபோ கிட்ட, போபோ கிட்ட ஆயா
ஆ பாய் பாய். வாங்க போலாம்.
வானா வா, போபோ கிட்ட இட்டுன்னு போறேன் நான் ஆயா. பாடுறா நைனா, இதெல்லாம் ஓவரா. அதை குழந்தை ஆத்தா கிட்ட தான் போவோம். இந்த தான் ஊட்டிக்கினா கூட ஆ ஊட்டி தானே நைனா இருக்கிற குழந்தைக்கு.
குழந்தை ஆத்தா கிட்ட தான் வரும், வேற யாருக்கிட்ட போவோம்? பரவாயில்ல, அப்படியே ஊத்துங்க, அது சாப்பிடும் குழந்தை.
ஆ
நீ வாங்கிக்கோமா மடி மேல. மா நீ வாங்கிக்க.
தூக்கி உக்கார வச்சுக்கினால தெரியல வேணும்ட்டு. உன்ன குழந்தை தான் ஆய வைக்கணும்.
ஏய் கூட அம்மா கிட்ட கூட பாப்பா.
போய் டீயை வை, குழந்தை உக்கார வச்சுட்டு.
என்னாலாம் வைக்க முடியாது, வேணா நீங்க போய் வச்சு குடிங்க.
என்னது வேணும்? போய் மரியாதை டீ வை போ.
என்னால வைக்க முடியாது, ஏன் நீங்க போய் வச்சுங்க டீ? ஏன் நான் நான் வச்சுதான் குடிக்கணும்?
இப்ப நான் உக்காந்து குழந்தை கிட்ட உக்காந்துருந்தேன்.
ஏன் நான் வச்சுருக்கிறேன் குழந்தைய? போங்க நீங்க போங்க.
நீ ஏன் வந்து உக்காந்த? நீ ஏன் கேக் ஓட்டுன அது
நான் உக்காந்துருந்தா இல்ல குழந்தைய நான்
ஏய்,
ஓட்டுன?
வச்சுருந்தேன். என்ன என்னால வைக்க முடியாது.
எப்பவுமே டீ நீ தானே வைப்ப?
உன் வாயை மூணு கம்னு உட்காரு. நீ ஏன் நடுவுல நடுவுல என்ட்ரி ஆகுற?
நீ அவங்க என்னத்துக்கு அப்படி பேசுனீங்கிற லலிதா?
என்ன
என்ன தெரியல, இந்த அம்மாக்கு கொழுப்பு திமிரு ஏற்றுது ரொம்ப.
சொல்றாங்களே டீ வைப்போ.
போ போ ஏந்து போ, உக்காந்துக்கிறேன். நான் நான் தான் உக்காந்துக்கிறேன்னா நீயும் சேர்ந்து உக்காந்துக்கிற.
என்னால வைக்க முடியாது, என்னால வைக்க முடியாது. வேணா நீங்க வச்சுக்கோங்க டீ.
குழந்தை வச்சுன்னு உக்காந்து நிக்கிறல்ல, ஊட்டி நிக்கிறல்ல. இப்ப அதை ஏன் எடுத்துனுக்கிற?
என்னால வைக்க முடியாது சாப்பிட்றதுக்கு.
என்ன அது சாப்பிட்றதுக்கு தான். நான் குழந்தை முன்ன அதெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு தான் தூக்கி அங்கே வச்சேன்.
அப்ப தூக்கி வெளியே போங்க குழந்தைய.
என்னது நான் குழந்தைய உட்கார வச்சுன்னு ஊட்டி நிக்கிறேன், அவ்வளோதான்.
சாப்பிடக்கூடாதுன்னா குழந்தை தூக்கி வெளியே போங்க. வெளியே தூக்கி போய் கூட ஊட்டலாம் குழந்தைய.
இந்த ரூல்ஸ் எல்லாம் பேசுறதெல்லாம் வச்சுக்காத.
ஏய், என்ன கூட கூட பேசுனுக்கிற நீ?
ரூல்ஸா பேசி உக்காந்துக்கிறேன்.
கூட எங்க வச்சுன்னு பேசினுக்கிறேன்?
ஐயே, இதெல்லாம் ஒரு காமெடியா?
ரூல்ஸ் பேசுறா, ரூல்ஸ். நான் நந்தாடா குழந்தைக்கு ஏதோ உட்கார வச்சுன்னு ஊட்டினு. ஐயோ சாமி, என் சாமி, என் சாமி.
ஏய்
என்னடா இவா டீ வையினா நெத்துல எல்லாம் பண்ணிக்கிறா இவா. ஏய் என்ன ரொம்ப திமிர்ல தான் ஆண்டுக்கிற நீ?
ஏய் லலிதா, இப்ப நேத்துக்கு நீ படுத்துன்னுட்ட டக்குன்னு நேத்துக்கு பார்த்துட்ட?
நான்
அவன் டீ தானே வைக்க சொல்றாங்க, போய் வைக்க வேண்டியது தானே.
வயிறு வலிக்குது.
வயிறு
இந்த பஜனை எடுத்துக்கிறாடா எப்பா. எனக்கு வயிறு நோதுன்றா, கால் நோதுன்றா, முதுகு நோதுன்றா. ஐயோ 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 சாமி.
நோவுதுன்னா நோவுதான் சொல்லுவாங்க. நான் சும்மா சீன் போட்டுருக்காங்க, பிலிம் காமிச்சிருந்தாங்க.
ஆமா, நீ சும்மா சீன் போடுறியோ அது உண்மை சொல்றியோ பொய்ய சொல்றியோ போ. குழந்தை முன்ன வந்து அது குழந்தை கொட்டிச்சு. பண்றதெல்லாம் இந்த மாதிரி வேலை பண்றா. ஆ சாப்பிட்டுக்கிற குழந்தை இப்ப சாப்பிட விடாத பண்றதுக்கு இப்ப கேட்காத. அது
ஐயோ அம்மா,
என்ன
ஒண்ணு என்ன எடுக்கிறாள் தெரியல. இரு நானா துண்டுறது கத்து வச்சுருக்கிறாடா, வித விதமா வாங்கி வந்து வச்சுக்கினேன். ம் பாரு
லலிதா?
என்ன நான் துண்டுறா பாரு குழந்தைங்க.
என்ன நீ வாங்கி கொடுத்த? நீ வாங்கி கொடுத்த கடை ஏறி போய்
ஏய் என்ன நீ ஓன்கிட்டே எல்லாம் ஏடா கூடமா பேசுனீ? அவன் கேட்டா அவன்கிட்ட இது பண்ற, என்கிட்ட பேசுன என்ன அதட்டுற? என்ன எனக்கு எனக்கு ஒண்ணு குர்றி, எனக்கு ஒண்ணு குடு.
சப்போர்ட் பண்றேன், போய் வாங்கி வச்சிடலாம் அவங்கள.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
நாங்க வாங்கி கொடுத்ததே இல்லை, நீங்க துண்ணதே இல்லை.
இது வாங்கிக்கிறீங்க, அவ சாப்பிடுறீங்க.
ஐயோ ரொம்ப நெக்குல தான் இருக்குது குழந்தை. ரொம்ப தெனாவட்டு இது காய் நின்னுக்குது குழந்தைக்கு. ம் எல்லாத்தையும் ஊட்டுது, எல்லாத்தையும் துண்ணுது. ஓய் இது ஆகி போச்சு. நான் ஏய் ஐ பாருடா எப்படி புடுங்க எத்துன்னு எப்படி இது பண்றா பாடுறா.
உட்காந்து கம்மனு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இப்ப எதுக்கு குழந்தை அம்மா கிட்ட தானே இருந்தது, எதுக்கு டக்குன்னு போடுங்கிற?
அம்மா கிட்ட தான் இருந்தா, அதுதான் சொல்லுங்க.
ஏப்பா வச்சுக்கிடி அம்மா, உன் பொண்ணை நீயே வச்சுக்கிடி அம்மா. நீயே குட்டிக்கோ,
தங்கம் யார் பொண்ணுமா நீ? அம்மா பொண்ணா?
நீயே வச்சுக்கோ.
தூக்கி போடு ஸ்பூனை.
ஏய் அவன் ஏய் அவன் வாயக்கிட்ட போறாள் உன் கொடு விடு, அவன் வாயக்கிட்ட விடு,
என்ன
வர்ற பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
அவன் வாயக்கிட்ட போட்டு குழந்தைய. ஏய் என்ன
நானாவா
போய் டீ வைங்க போங்க.
நீ அதை
நாட்டி வைக்கணுமா?
ஏன் ஏன் வைக்க கூடாதா நீங்க?
எவ்வளவு திமிரு பத்தியா? வைக்க கூடாது.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வந்து வாடுறா.
நீ சொல்லி நான் செய்யணும்னு அவசியம் இல்லை.
ம் ம் நீங்க வைக்க கூடாதா?
நான் சொல்ற வேலை நீ செய், நான் சொல்ற வேலை நீ செய்.
என்ன அது என்னால செய்ய முடியாது, என்னால செய்ய முடியாது. நீங்க சொல்ற வேலைய,
நீ சொல்லி நான் செய்யணும்னு அவசியம்
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
நீங்க சொல்ற வேலைய என்னால செய்ய முடியாது.
இல்லை. அவ பொம்பளை உட்கார முடியலன்னா போனா போட்டு போ.
ஆ விடுங்க.
தேவையில்லாம இதே மாதிரி பண்ண வச்சுக்க, எதனா போட்டு தச்சுருவோம் பார்த்து போடணும்.
என்ன என்ன
அவளை அவளை அடக்கத்துக்கு தொப்பு இல்லை.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
என்ன அடிப்பா? அச்சுதான் பாரு, வச்சுன்னு வச்சுக்கோ, அப்படியே மண்டை ரெண்டா பொந்துக்கும்.
என்ன இல்ல டீப்ளே.
ஏய் என்ன மண்டை பொந்துக்கிற அளவுக்கு அடிச்சிருவிய நீ?
என்ன அது மண்டை பொந்துக்கிற அளவுக்கு வச்சிருவேன். இப்ப தூக்கி அச்சுன்னு வச்சுக்கோ கரண்டி, அப்புறம் அவதான் சொல்ல எங்க தக்காளி சட்னி ஊத்தனே தெரியாது உனக்கு.
அவ்வளவு
என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு. தேவையாது உனக்கு? தேவையாடா?
பெரிய ஆளா நீ?
என்னது அவ்வளவு பெரிய ஆளா?
அவ்வளவு பெரிய ஆளா நீ?
போய் டீ வச்சு குடிங்க. அப்போ ஏன் நீங்க போய் சாப்பிட்டுனா நாங்க போட்டு உங்களுக்கு ஊட்டி விடுறேன்.
என்னதான் உன் கதை வந்து எனக்கு ஒன்றும் புரியல.
நல்லா பங்காள இட்டுன்னு வந்துட்டடா. இட்டுன்னு வந்து ஒரு வேலை சொன்னா கூட கூட சவால் குத்துன்னு உக்காந்து மரியாதை கொடுக்காத இதுவாக்குது. இது என்ன அதை போடு
நானும் உன்னை லவ் பண்ண பாரு, உன்னை லவ் பண்ணி வந்ததுக்கு எனக்கு இது வேணும்.
மரியாதை தெரியாதவளா, மரியாதை தெரியாதவளாங்கிறா.
ஓ நேடி ஒரு டீ வச்சு குடுக்கறதுக்காடி என்ன
ஒரு டீ வச்சு குடுன்னு சொன்னதுக்கா?
வைக்க முடியாது.
இப்படி பேசிக்கிற?
போய் வச்சு சொல்லு.
ஆ போடி வைக்கா கட்டினேன்.
ஆ வைக்க முடியாது.
ஆ போ.
ம் வைக்க. நான் போனா நான் இந்த வீட்டுல தான் இருப்பேன்.
வாய் குத்து ஜெயிக்க முடியல, உன் இஷ்டம்.
என்ன இங்கன்னா போ- போட்டியா வச்சுக்கிறோம் ஜெயிக்க முடியாது.
ஆமாடாமா மாத்தானா.
கொண்டு போய் சொல்றீங்க.
ஆமா அப்படிதான் பண்ணுகிற.
நம்ம போட்டி வச்சுக்கிற மாதிரி வாயை விட்டு
ஏம்மா தாயை போட்டு என்கிட்ட நீ பேச பேசாதடி.
அம்மா
என்னது பேசாத நீ.
என்னடா சாப்பாட்டு பண்ற?
ஏமா சரி விடு, அவ ஏதோ பேசுறானா.
நல்லா இன்னும் அந்த டப்பா அளவு பண்ணி மதிப்பு மரியாதை சொன்னாங்க.
என்கிட்ட பேச மாட்டாங்க. தண்ணி குத்தணும் போயிட போறாங்க. போயிருங்க தண்ணி குத்தணும்.
ஏன் நீ போடி, என் வீட்டுக்கு வந்து நீ பேசுங்கிற?
நான் ஏன் உங்க வீடு? நான் இப்ப குழந்தை பெத்து வச்சுக்கிறேன்.
என் வீடு இது, என் வீடு இது,
உங்க என்னது உங்க வீடு? உங்க வீடெல்லாம் போயிடுச்சு.
மோ என்னம்மா வீட்டை பிரிக்கிற மாதிரிலாம் பேசுறீங்க என்ன?
என் வீடு இது. அவ பேசுறாள், நான் பேசுறேனா?
பின்ன இந்த வீட்டுக்கு குழந்தை பெத்து குத்துக்கிறேன். யா வீடு யா வீடு என்னங்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வாரிசை பெத்து வச்சுக்கிறேன்.
ஆமா, பின்ன இவ்வளவு நெக்கில பேசுங்கிற மரியாதை தெரியாத உங்ககிட்ட பேசணும் உக்காந்துங்கிற என்ன அடிச்சுக்கணும்.
என்ன நெக்கெல்லாம் பேசுனாங்க உங்களை? நான் பேசாதீங்க போங்க. யார் பேச
எம்மா விட்டுடி, அவ்வளோதான் விட்டுடு.
ஏய் மா என்னம்மா அவகிட்ட போய் பேச மாட்டேன்ற? ஏய்
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சப்போர்ட் பண்ணுங்கிற என்னடா நான் உதப்பட போறியா?
நீ கை வச்சிருவீங்களா மேல?
அடாமா என்ன நீ நம்ம போடுவியா?
வச்சுதான் பாருங்க.
நான் புள்ளைய நான் அடிப்பேன், நீ அடி கேட்கறது.
அப்ப உங்க புள்ள இப்ப என் புருஷன்.
நீ எப்பனாலும் என் புள்ள என் புள்ள தாண்டி.
என்னது உங்க புள்ள உங்க புள்ள தான் என் புருஷன்.
நீ பேசுறதுக்கெல்லாம் வச்சுக்காத.
ஏந்துக்கிற மாதிரி சீன் போடுறீங்க, ஏந்துருங்களேன்.
இந்த சீன் போடுற கீன் போட நான் அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன் நான் அப்புறம்.
அடிக்கிறதுக்கு ஏந்துக்கிற மாதிரி சீன் போடுறீங்க, ஏன் அடிச்சிருங்க பாக்கலாம்.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
என்ன
நீ மேல கை வச்சு பாருங்க, மேல கை வச்சு பாருங்க.
என்னடி
ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுல ஒரு குத்து குத்து.
அடிச்சா என்ன பண்ணுவாளாம்?
சார்
என்ன பண்ண பண்ணுவ?
என்னத்துக்கு உன்னை அடிக்கிறாங்க?
என்னடி பண்ணுவ?
ஏன் உன்னை அடிக்கிறாங்க?
நல்லா தானே இருந்தீங்க, ஏன் திடீர்னு இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
பெரிய வெங்காயம் அடி.
எங்க நல்லா இருக்கிறோம், இந்த மாதிரிதான் இருக்கிறோம் நாங்க. ஏதோ வாயை விட்டு சொல்லக்கூடாதுன்னு.
மா
எப்பப்பா யாருன்னா சொல்லி பார்க்கட்டும். நல்லா இட்டு வந்து போடா.
போங்க போய் சொல்லுங்க, போங்க போய் சொல்ல சொல்லுங்க.
ஏய்
எல்லாரையும்
ஊர்ல எந்த பொண்ணுங்க இல்லடாப்பா.
இரு அம்மா, உங்களை நம்பி தானே நான் இருக்கிறேன், எதுக்கு
எல்லாரையும் இட்டுன்னு வர சொல்லு. சொல்றதுக்கு என்னமோ சொல்ல
நான்
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப.
போற
நாங்க போய் இட்டுன்னு வர சொல்ல அவங்களெல்லாம்.
ஏய் நீ நேத்துக்கு இந்த மாதிரிலாம்
யார் எப்படி உன்னை அடி பண்ணுவாங்க? உன்னை எப்படி அடி பண்ணுவாங்க?
நான் அடிக்கூடாதான், அவ அடிக்கலாமா?
அவங்கள அடி பண்ண
காரி யாரா துப்ப போறாங்க போடி.
உன்னை எப்படி அடி அடிக்கலாம்னு சொல்லுவாங்க?
அவங்க அவங்களே அடிக்கல, கைதான் நோக்கினா, நீ எதுக்கு அடிக்கிற இப்ப நீ என்ன?
எல்லாருமே அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க. எனக்கு சப்போர்ட் பண்றியா? எனக்கு சப்போர்ட் பண்றியா எங்கண்ணா?
நல்லா தானே ரெண்டு பேர் பேசிருந்தீங்க, நேத்துக்கு திடீர்னு இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
எங்க நல்லா இருக்கிறோம். வெளிய அப்படியே வாய் விட்டு சொல்லறதுக்கு முடியல என்னால. இல்ல
என்னடி அம்மா அப்படி உன்னை பண்ணிட்டாங்க? உன்னை என்னடி அம்மா அப்படி பண்ணிட்டாங்க?
எப்படி ஓடுறாங்க பாரு.
உன்னை என்ன பண்ணிட்டாங்க?
என்னடி அம்மா பண்ணிட்டாங்க, என்னடி அம்மா பண்ணிட்டாங்க. இந்த மாதிரிதான் இந்த மாதிரிதான் பண்றாங்க, இந்த மாதிரிதான் பண்றாங்க, இந்த மாதிரிதான் பண்றாங்க.
என்னவோ கொடுமை பண்ணிட்டாங்களே, வாய் விட்டு சொல்ல முடியலையா? வித்த காட்டுறா, வித்த வித்த காட்டுறா.
அம்மா நீ எதுக்குமா அவதான்
அப்படியே பாரு, பாரு.
என்ன வாயை விட்டு என்ன பண்ணிட்டாங்க அவள?
பேசுறானா, நீ எதுக்கு பேசுறீங்க?
என்ன பண்ணிட்டாங்களா?
என்னால முடியாதுப்பா, இப்படிதான் இருப்பேன் நான்.
ஏ போடி, முடியாத போடி போடி போடி, வெளியே போடி, வெளியே போ.
நான் ஏன் நான் போனேன்? என் வீடு இது, என் வீடு, நான் இங்கதான் இருப்பேன். போக முடியாது, என்னால போக முடியாது. நீங்க போங்க.
நாங்க என்ன போன்றியா?
என் வீடு, என் வீடு.
அதுதான் உனக்கு சொல்லிட்டேன் நானு.
என்ன பண்ணுவீங்க?
நடக்கிறதே வேற.
ஒண்ணு உட்காரு, போக கூடாது.
வச்சுக்கிட்டியாம்மா, வச்சுக்கோ.
ஒண்ணு உட்காரு, நான் இப்படிதான் இருப்பேன்.
மட்டும் நான் பேச போறதில்லைம்மா தாயை போடி அம்மா புனிவிடி.
போமா, வா, நம்ம போய் தூங்கலாம் வா.
என்ன ரெண்டு பேரும் இப்படி போயிட்டீங்க ஆளுக்கு ஆளுக்கு?
தூக்கம் வருதுன்னு தானே சிவானிமா உன்னை உள்ள இட்டுன்னு போனேன், தூங்கவே மாட்டேன்றீங்க. வாங்க விளையாடுறீங்களா? விளையாடிங்க. ஐயோ தூக்கம் வருதுன்னு உள்ள இட்டுன்னு போனமா, தூங்க மாட்டேன்றாமா இவ.
தூக்கம் வரலையா நானா?
இல்லையா?
தூக்கம் வரல?
டீ வச்சுட்டு வந்துட்டியாமா?
ஆ
சரி இப்படி வைமா, பாப்பா ஊத்திக்க
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி.
போறா.
அதுக்கு தான் நான் இந்த பக்கம் வச்சுக்கினேன்.
ஆஹா இப்படி இப்படி எடுத்துன்னு வாங்க, பாப்பா ஊத்திக்க போறா. தலை வேற வலிக்குதுமா எனக்கு பயங்கரமா.
தூங்க போறேன்னு சொன்னேன்ல, அதனால தான் டீ வச்சேன்.
ஆ தலை ரொம்ப வலிக்குதுமா தலை.
தலைவலிக்குதா? சரி அந்த டீ குடிச்சிட்டு மாத்திரை போடு.
ஒரு மாத்திரை எடுத்துக்கூடம்மா.
சரி டீ குடி, சுத்தண்ணி வச்சுட்டு மாத்திரை எடுத்துன்னு வரேன்.
ஓ, இவ்வளவு நேரம் சண்டை போட்டு இருந்தீங்க, இப்ப நான் ரெண்டு பேரும் ஒன்னா பேசினுக்கிறீங்க என்ன?
ஆ.